சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆங்கில பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆங்கில பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஆங்கில பாடப்பிரிவு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு நனவாக்குவதற்கு ஏதுவான பயிற்சிகள், ஏதுவான தகவலை நம்ம தொகுத்திருக்கோம். அதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சுபி ட்ரீம்ஸ் 2025. ஸோ இந்த நேமில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் கிரியேட் பண்ணி, ஸோ அந்த குரூப்பில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கான ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது போக இங்கிலீஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,000 வினா விடைகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி அந்த 15,000 வினா விடைகளை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அதற்கு ஏதுவாக ஸ்டடி மெட்டீரியல், அதோட அந்த 15,000 வினாக்கள். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாமை எந்த விதமான இடர்பாடு இல்லாமல் எளிமையாக நீங்கள் எதிர்கொள்ளலாம்னு சொல்லி நம்ம அறிவிப்பு கொடுத்துருந்தோம். நான் பல வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லக்கூடிய பகுதி தான் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த தகவலை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். எக்ஸ்ட்ரா வேறு எதையுமே ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது, நம்ம கொடுக்கக்கூடியதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். குறிப்பாக தனியார் பள்ளிகள் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கான அந்த ப்ரிப்பரேஷன் டைம்ங்கிறது மிக குறைவாக இருக்கும். அந்த குறைவான டயத்தில் நம்மளுக்கு ஒரு கொஷின் பேங்காக இருக்கிற பட்சத்தில், ஒரு ஒன்லைனராக இருக்கிற பட்சத்தில் அதை அப்படியே நம்ம கொஞ்சம் படிச்சுட்டு கொண்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இருந்து நம்ம ஸ்டடி பண்ணும் பொழுது எளிமையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறலாம் என்பதை நம்ம பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய சுபிக்குழுவில் உங்களுக்கு டாபிக் வைஸாக, சரிங்களா, டாபிக் வைஸாக யூனிட் 1லேருந்து இங்கிலீஷுக்கு யூனிட் 10 வரைக்கும் டாபிக் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா 5000 கொஷின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக, சரிங்களா, யூனிட் 1 யூனிட் 2 இதை ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு 5000 கொஸ்டின்ஸ் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு சொல்லி ஒரு 5000 கொஸ்டின் சொல்லி 15,000 வினா விடைகள் உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதை அடிப்படையாக வைத்து டெஸ்ட் பேஜும் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம்.
இந்த சூழ்நிலையில நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல அந்த சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு முதல் கட்டமாக யூனிட் 1லிருந்து யூனிட் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய தகவலை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அது ரெடி பண்ணி எல்லாமே செக் பண்ணியாச்சு, உங்களுக்கு அதை ப்ரொவைட் பண்ணுறோம். ஆசிரியர்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் அவுட் பண்ணுங்க. நான் இல்லத்தரசிகளாக இருக்கிறேன், நான் தனியார் நிறுவனங்களை பணியாற்றுறேங்கிறவங்க இதில் ஒரு 100 100 கொஸ்டினாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற பட்சத்தில், டாப்பிக்கை படிச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற பட்சத்தில் உங்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கும். ஸோ அதனை குறித்த தகவல் தான் இன்றைய வீடியோ. வாங்க நம்ம அந்த கொஸ்டின் பேங்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணிடலாம். ஸோ நம்முடைய சுபி குழுவின் சார்பாக இந்த கொஸ்டின் பேங்கானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு கொஸ்டின் பேங்க் 1, அந்த 1ல் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1லேருந்து யூனிட் 5 வரைக்கும். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு PGTRB exam unit 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா 330 1 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதே மாதிரி யூனிட் 2க்கு 535, யூனிட் 3க்கு 460, யூனிட் 4க்கு 490, யூனிட் 5க்கு 495 வினாக்கள் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா முதல் தொகுதி நம்ம கரெக்டாக கிரியேட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 240 பக்கங்கள் வரைக்கும் இது இருக்கக்கூடியது. இதை எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும்? யூனிட் 1க்கான மெட்டீரியல் எடுத்து ஃபுல்லாமே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க. யூனிட் 1 முடிச்சுட்டு அப்புறம் இந்த கொஷின் பேங்கை ஓப்பன் பண்ணி 330 கொஷினை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். யூனிட் 2வை படிச்சுட்டு ரெண்டாவது, யூனிட் 3யை படிச்சுட்டு மூணாவது யூனிட்டுக்கான கொஷின், அப்படியே ஒவ்வொரு யூனிட்டையும் படிச்சுட்டு நீங்கள் எழுதக்கூடிய அளவிற்கு இந்த 5 யூனிட்டுக்கான முதல் தொகுதியானது உங்களுக்கு கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 by 1 வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷனோட வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஷின் ஆனது கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதனுடைய PDF வழக்கம் போல் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் நான் அப்லோட் பண்ணிடுறேன். உங்களுடைய ஃப்ரீ டைமில் படிச்சுட்டு இதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து கொள்வதற்கு ஏதுவான வழிமுறைகளை உருவாக்கிக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ இந்த 5 யூனிட் மட்டும் இல்லை, மீதி இருக்கக்கூடிய 5 யூனிட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸான டெஸ்ட்டு, ஃபுல் மாடல் டெஸ்ட், இந்த 15,000 வினா விடைகளை நம்ம என்ன செய்கிறோம், கொரியர் மூலமாகவும் அனுப்புகிறோம். இந்த கொஷினை அப்படியே ஆன்லைன் கொஷினாக மாற்றி நீங்கள் என்ன செய்றீங்க, ஆன்லைன் டெஸ்ட் எழுதுவதற்கான வழிமுறைகளையும் நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆகவே உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குதுங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், சுபிக்குழுவை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க.
ஆங்கில பாடப்பிரிவு ஆசிரியர்கள், இந்த PGTRB எக்ஸாமிற்கு நான் இங்கிலீஷ் ப்ரிப்பரேஷன் பண்றேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் ஆங்கிலத்தை குறித்த எந்த பேரும் உங்களுக்கு தேவை கிடையாது. எல்லா தகவலுமே உங்களுக்கு டாபிக் வைஸாக இதில் கிரியேட் பண்ணுறோம். சுபி குழுவின் வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதையும் நம்ம ப்ரீ வெர்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறோம். மெட்டீரியலாக தேவைங்கிற பட்சத்தில் பைசா கட்டி நீங்கள் வாங்கிக்கலாம். டெஸ்ட்டு தேவைங்கிற பட்சத்தில் அதற்கான கட்டணத்தை சேர்த்து செலுத்தி நீங்கள் இந்த ஆன்லைன் தேர்வை ஒரு முறைக்கு 5 முறை எழுதி கொள்வதற்கான வழிமுறைகளையும் நம்ம இந்த இடத்துல என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.